السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ورسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லாம் புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அந்த அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஈருலக நாயகன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் இறைவனுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிகழட்டுமாக. ஆமீன். இல்லாமல் அல்லாஹ் நம்மை பரக்கத்தாகவும் நம்மளுடைய குடும்பத்திலையும் நம்மளுடைய வியாபாரத்திலையும் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வயதிலேயும் நம்மளுடைய கல்வி ஞானத்திலையும் எல்லா விஷயங்களிலேயும் அல்லாஹு தாலா பரக்கத் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அருமையான பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் தேவையான ஒன்றுதான் பரக்கத் என்பது. நம்மளுடைய குடும்பமாக இருக்கட்டும், நம்மளுடைய வியாபாரமாக இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திற்கும் நமக்கு தேவையான ஒன்று என்று சொன்னால் இந்த பரக்கத் என்பது. இந்த பரக்கத் என்பதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயத்திற்கும் தேவையான ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை பார்த்தாலும் சரி, யா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்துக்காக வேண்டி துஆ செய்யுங்க. நபியே ஒரு கட்டத்தில் அதிகமாக எந்த சஹாபாக்களை பார்த்தாலும் அவர்களுக்காக வேண்டி அதிகம் துஆ செய்வதை, பரக்கத்திற்காக துஆ செய்வதை நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம். அப்படி இந்த பரக்கத் என்ற வார்த்தை என்னன்னு சொன்னா அதிகம் என்ற அர்த்தம் கூடியது. பரக்கத் என்ற வார்த்தைக்கு உலகத்தில் எந்த மொழியிலையும் சரி அர்த்தமே சொல்ல முடியாது. பரக்கத் என்பதற்கு அபிவிருத்தி என்று சொல்லப்படுகிறது, ஆனால் அதில் அபிவிருத்தி என்று சொல்லப்படாது. ஆகவே பரக்கத் என்பதனுடைய அர்த்தம் அதற்கு முழுமையாக சொல்ல முடியாது.
பரக்கத் என்பதனுடைய அர்த்தம் அதை முழுமையாக நம்மால் சொல்ல முடியாது. பரக்கத் என்பதற்கு அதிகம் என்ற அர்த்தமே கிடையாது. நம்ம நினைச்சு வச்சிருக்கிறோமா இல்லையா? ஏதாவது கேட்டோம்னா அல்லாஹ் என்ன பரக்கத்தா வச்சிருக்கிறான், அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தா கொடுத்து வச்சிருக்கிறான், பரக்கத் என்றெல்லாம். ஆகவே பரக்கத் என்பதற்கு அதிகம் என்ற அர்த்தமே கொடுக்காது. அப்படி அல்லாஹ் நமக்கு அதிகமாக கொடுத்தான் என்று சொன்னால் அந்த அதிகமாக கொடுப்பதை பற்றி அல்லாஹ் தன்னோட திருமறையில் சொல்லி காட்டுகிறான். ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது அഖத்னாஹும் பக்ததன் ஃபஇதா ஹும் முப்லிசூன். அல்லாஹ்வை மறந்த நிலையில், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய அல்லாஹ்வை மறந்த நிலையில் எந்த மனிதன் இருந்து கொண்டிருக்கிறானோ, அவனுடைய அத்தாட்சிகளை எடுத்து சொன்ன பொழுது, அவனுடைய குர்ஆனினுடைய வசனங்களை எடுத்து சொன்ன பொழுது, பயான் செய்த பொழுது எந்த ஒரு மனிதன் அசட்டையாக எடுத்துக்கொண்டு அவன் மறந்த நிலையில் எடுத்துக்கொள்கிறானோ, ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை, எல்லா வாசல்களையும் அவர்களுக்காக வேண்டி நாம் திறந்து வைத்திருப்போம். அல்லாஹ்வை மறந்த அந்த மனிதர்களுக்கு எல்லா வாசல்களையும் அல்லாஹ் தஆலா திறந்து வைத்திருப்பான். ஃபஇதா ஃபரிஹு ஹத்தா இதா ஃபரிஹு, அந்த பொருளாதாரத்தின் மூலமாக அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விஷயத்தின் மூலமாக அவன் சந்தோஷம் அடையக்கூடிய அந்த நேரத்திலே பிமா ஊது அஹத்னாஹும் பக்ததன், அவர்களை நாம் பிரித்துக் கொள்வோம், அவர்களை நாம் தண்டிப்போம் என்று அல்லாஹ் தன்னோட திருமறையில் சொல்லி காட்டுகிறான். ஆகவே அதிகமாக கொடுப்பது என்பது ஒரு ஆபத்து தானே தவிர அது பரக்கத்தாக ஆகாது. ஆகவே பரக்கத் என்பது ஒரு மனிதனுக்கு குறைவாக கொடுத்தாலும் அந்த குறைவான விஷயத்தை கொண்டு நிரப்பமாக ஆக்கிக் கொள்வது, இதுதான் பரக்கத்து. அல்லாஹ் தன்னுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், ஒரு மனிதனை பாவியான மனிதனுக்கு எல்லா விஷயத்திலையும் சந்தோஷமாக இருக்கிறான், எல்லா விஷயமும் அவனுக்கு கிடைக்கிறது, எல்லா விஷயமும் இந்த உலகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே அவன் பெற்றுக் கொள்கிறான் என்று சொன்னால் அப்பொழுது அந்த மனிதனை அல்லாஹ் பிடிக்க போகிறான், தண்டிக்க போகிறான் என்றுதான் அர்த்தம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே பரக்கத் என்பதற்கு அதிகம் என்ற அர்த்தமே கிடையாது. ஆகவே பரக்கத் என்பதற்கு குறைவானதாக இருந்தாலும் சரி, அதை கொண்டு நிரப்பமான வாழ்க்கையை வாழ்வது, இதுதான் பரக்கத்து. நம்ம எத்தனையோ தடவை கேள்விப்பட்டிருப்போமா இல்லையா? எத்தனையோ சஹாபாக்கள் குறைந்த பால்களை குடித்து அவர்களை உடைய பசியை போக்கினார்கள் என்று எத்தனையோ சம்பவங்கள் கேள்விப்பட்டிருப்போம். குறைந்த பேரித்தம்பளத்தை வைத்து அவர்கள் தன்னுடைய பசியை போக்கினார்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆகவே இது எல்லாமே பரக்கத்து தான். இதுதான் பரக்கத். குறைந்த விஷயத்தை கொண்டு நிரப்பமாக வாழ்வது, நிரப்பமாக இருப்பது என்பதுதான் பரக்கத் என்பதை முதலில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பரக்கத் என்பது அல்லாஹு தாலா ஐந்து விஷயத்தில் ஏற்படுத்துவான்.
பரக்கத் என்பதை அல்லாஹ் தாலா ஐந்து விஷயத்துல ஏற்படுத்துவான். பொருட்களின் மூலமாக அல்லாஹ் தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். பொருட்கள் சொன்னா வியாபார பொருளாக இருக்கட்டும், அல்லது நாம் சாப்பிடக்கூடிய அந்த உணவுப் பொருளாக இருக்கட்டும், இப்படி பொருட்களில் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். இரண்டாவது, வார்த்தைகளின் மூலமாக அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். நல்ல செயல்களின் மூலமாக அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். சில மனிதர்களுடைய சுஹபத்தின் மூலமாக, சில மனிதர்களுடைய தொடர்புகளின் மூலமாக அல்லாஹு தாலா பரக்கத்தை நமக்கு ஏற்படுத்துவான். அதே போல காலங்களிலேயும் நேரங்களிலேயும் நாட்களிலேயும் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். ஆகவே பரக்கத் என்பது அல்லாஹு தாலா ஐந்து விஷயத்திலே ஏற்படுத்துவான். முதல் ஒன், அல்லாஹு தாலா பரக்கத் என்பதை பொருட்களில் ஏற்படுத்துவது என்பது. ஆகவே குறைந்த விஷயம் அதை கொண்டு நிரப்பமாக ஆக்கிக் கொள்வது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு பாத்திரத்தில இருந்து உணவை எடுத்து சமைத்து சமைத்து சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள். நபியருடைய வஃபாத்திற்கு பின்பும் அந்த பாத்திரத்திலிருந்து உணவை எடுத்து சமைத்து சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார்கள். அப்படியே பல நாட்களாக பல மாதங்களாக சுமார் இரண்டு மூன்று மாதங்களாகவே கழிந்தது. அந்த பாத்திரத்திலிருந்து உணவை எடுப்பார்கள், சமைப்பார்கள், சாப்பிடார்கள். ஒரு கட்டத்திலே அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உணவுகளையும் எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாங்க. அதோட பரக்கத்து நின்றுச்சு. அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு கணவன் மனைவி இருவரும் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எங்க வீட்டுல கடுமையான வறுமையில இருக்கிறோம், சாப்பிடக்கூட எங்களுக்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலை எங்களுடைய வீட்டுல இருக்கு, ரொம்ப வறுமையில இருக்கும் யா ரசூலல்லாஹ்னு கேட்கறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாத்திரத்தை எடுத்தாங்க. அந்த பாத்திரத்துல கோதுமையை எடுத்து போட்டாங்க, இதை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவர்களும் அந்த பாத்திரத்தை எடுத்து போய் எப்பெல்லாம் பசிக்கிறதோ அதிலிருந்து உணவுகளை எடுத்து சமைத்து சாப்பிடுவார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், யாராவது வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்தார் என்று சொன்னால் அவர்களுக்கும் அந்த உணவை எடுத்து சமைத்து சாப்பிட வைப்பார்கள். வயிறு நிரம்ப சாப்பிட சாப்பிட்டு அனுப்பி வைப்பார்கள். ஆகவே இப்படியே பல மாதங்களாகவே அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதிலிருந்து அந்த பாத்திரத்திலிருந்து எல்லா உணவுகளையும் எடுத்ததற்கு பின்பு அதோட பரக்கத்து நின்றுச்சு. இதுதான் பரக்கத்து. குறைந்த விஷயமாக இருந்தாலும் அதை கொண்டு நிரப்பமாக ஆக்கிக் கொள்வது. ஆகவே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவர்தான் அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய திண்ணை தோழர்களில் உள்ளவர்கள் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹதீஸை அறிப்பதில் முதல் தரத்தில் உள்ளவர்கள் இவர்கள் தான். அதிகமான ஹதீஸை அவர்கள் இவர்கள் தான் அறிவித்திருக்கிறார்கள். கடுமையான வறுமையால் பாதிக்கப்பட்டவர்கள், யாருமே இல்லை, மதரசால எதிராக இருப்பாங்க. அந்த அஸ்ஹாபு சுஃபா அந்த தோழத்தை அந்த திண்ணை தோழர்களோடு தான் இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது சாப்பிட வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த சாப்பாடு அவங்களுக்கு போக அவங்க சாப்பிடுவாங்க. ஒரு தடவை தாங்க முடியல பசி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பல விஷயங்கள் கடுமையாக பசியால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அதை சார்ந்து பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஆகவே அதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் பசிக்குது, யா ரசூலல்லாஹ் பரக்கத்து பரக்கத் பெறுவதற்காக வேண்டி ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க யார சொல்லலாம்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரித்தம்பழத்தை எடுத்தார்கள், ஒரு பையில போட்டாங்க. அந்த பையை அப்படியே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா இடத்துல கொடுத்துட்டாங்க. அவங்களும் அதை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு எப்பெல்லாம் பசி எடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த பையிலிருந்து பேரித்தம்பழத்தை எடுத்து சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள். யாருக்கெல்லாம் யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த பையிலிருந்து அந்த பேரித்தம்பழத்தை எடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்படியே சுமார் பன்னெண்டு ஆண்டு காலம் கழிந்தது. பன்னெண்டு வருடங்களாகவே இப்படியே சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். கடைசியில் பன்னெண்டு வருடம் கழித்ததற்கு பின்பு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இந்த கை காணாமல் போய்விடுகிறது, இந்த பை காணாமல் போய்விடுகிறது. ஆகவே இதுதான் பரக்கத். குறைந்த விஷயமாக இருந்தாலும் அதை கொண்டு நிரப்பமாக ஆக்கிக் கொள்வது இதுதான் பரக்கத். அருமையான பெருமக்களே, வார்த்தைகளின் மூலமாக பரக்கத் ஏற்படும். வார்த்தையின் மூலமான யாரை பார்த்தாலும் பாரக்கல்லாஹ்னு சொல்வது. நிக்காவுடைய மஜ்லிஸுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா பாரக்கல்லா லக்கா பாரக்கா அலைக்கா, அவர் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில பரக்கத் செய்வான் துவா செய்வது. அல்லது நம்மளுடைய பிள்ளைகள் ஏதாவது நல்ல மதிப்பெண் வாங்கிட்டாங்கன்னு சொன்னா அவர்களுக்காக வேண்டி பாரக்கல்லான்னு சொல்வது. இப்படி எப்படி மாஷா அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் என்று சொல்கிறோமோ அதே போன்று பாரக்கல்லா என்ற வார்த்தையை நம்ம அதிகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு திறந்த வெளியில நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. திறந்த வெளியில நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது சஹாபாக்களுக்கு பசி எடுக்குது. பசி எடுக்குது. அவங்க தூரத்துல ஒரு சிறுவன் ஆடு மேய்த்திருந்தான். சஹாபாக்கள் போய் கேட்கறாங்க, அந்த சிறுவன்கிட்ட கேட்கறாங்க, ஆடு கொடுப்பா, நான் பால் கறந்து பால் குடிச்சிட்டு மறுபடியும் ஆடை கொடுத்துட்றேன்னு கேட்கறாங்க. அந்த சிறுவன் சொன்னா, இது மலட்டாடு, இதுல இருந்து பால்லாம் வர முடியாது, பால்லாம் கறக்க முடியாது, பால்லாம் வராது, குடிக்க முடியாதுன்ட்டான். பால் வருதோ இல்லையோ நீ ஆடை மட்டும் கொடு, எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறாங்க, அவங்க கறந்துப்பாங்கன்னு சொல்லி ஆடை வாங்கிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை ஓதி ஊதி அந்த ஆட்டுடைய மடுவிலே ஓதி ஊதி பாலை கறந்தார்கள். அந்த பால் வந்தது. அதை கறந்த பாலை சஹாபாக்கள் அனைவர்களும் குடித்து பசியை போக்கினார்கள். நபி அவர்களும் குடித்தார்கள், சிறுவனும் குடித்தான். இதுதான் பரக்கத்து, இதுதான் பரக்கத்து, வார்த்தைகளின் மூலமாக உள்ள பரக்கத்து. ஆகவே இது மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா, நல்ல செயல்களின் மூலமாக அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். சதகா செய்யறோம், ஏழைகளுக்கு உணவளிக்கிறோம், உறவினர்களுக்கு விருந்தளிக்கிறோம், யாருக்குமே தெரியாத அந்த சதகா தான தர்மங்கள் என்பது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. பேரும் புகழும் எதுவும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோமே, இதை அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கப்படுகிறது. இதன் மூலமாக அல்லாஹு தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். ஒண்ணுமில்ல, நம்ம ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது மனிதர்களுக்கு இடையூறு தரக்கூடிய பொருட்கள் ஏதாவது இருந்தது என்று சொன்னால் அதை அகற்றுவதன் மூலமாக ஒரு பக்கம் நன்மையும் கிடைக்கும், இன்னொரு பக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்தும் கிடைக்கும். இதுதான் நல்ல செயல்களின் மூலமாக நமக்கு பரக்கத்து ஏற்படுவது என்பது. நான்காவது விஷயம், நல்ல மனிதர்களுடன் இருப்பது, நல்ல மனிதர்களோடு சுஹபத் ஏற்படுத்துவது, நல்ல சாலிஹீன்களோடு, இறை நேசர்களோடு, இறை வலிமை இறை பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய தொடர்புகளின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவார். என்று சொன்னா அஸ்ஸுஹ்பத்து முஅத்திரத்துன் வலவ் பிஸாஅ, நல்லடியார்களோடு இருக்கும் பொழுது கொஞ்ச நேரம் அவங்களோடு இருந்தாரு, அவருடைய சுஹபத்துகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு என்ன செய்வான்? பரக்கத்தை ஏற்படுத்துவான். ஆகவே நல்ல மனிதர்களோடு பழகுவது என்பது, நல்ல மனிதர்களோடு தொடர்பு வைப்பதும் நமக்கு என்ன பரக்கத்தை ஏற்படுத்தும். ஐந்தாவது விஷயம், காலத்திலும் அல்லாஹு தாலா பரக்கத்தை வச்சிருக்கான். காலங்கள், நேரங்கள், நாட்கள், இதிலெல்லாம் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். காலம் சொன்னா இந்த நாம் சந்தித்த இந்த ரஜபுடைய மாதம், ஷாபானுடைய மாதம், ரமலானுடைய மாதம், துல் ஹஜ்ஜி, இந்த ஹஜ்ஜி பெருநாள், அந்த மா இதெல்லாம் பரக்கத்தான மாதங்கள். நாட்கள்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும் அல்லது திங்கக்கிழமை, இவைகளெல்லாம் பரக்கத்தான நாட்கள், இவைகளெல்லாம் பரக்கத்தான நாட்கள். நேரங்கள் எடுத்தோம்னு சொன்னா நேரங்களிலே ஃபஜருடைய நேரம், நோன்பு திறப்பதற்குரிய அந்த மகரிபுக்கு முன்னால் உள்ள அந்த நேரம், சஹருடைய நேரம், நோன்பு வைக்கக்கூடிய அந்த சஹருடைய நேரம், அந்த நேரமாக இருக்கட்டும், அல்லது இஃப்தாருடைய நேரம், நோன்பு திறக்கக்கூடிய மகரிபுக்கு முன்னால் உள்ள அந்த இஃப்தாருடைய நேரமாக இருக்கட்டும், இந்த நேரங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா பரக்கத்தை இறக்கி கொண்டே இருக்கிறான். ஆகவே அந்த பரக்கத்தை நாம் பெற வேண்டும். சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான், யா ரசூலுல்லாஹ், ஃபஜ்ர் வெள்ளிக்கிழமை பரக்கத்து பொருந்திய நாள்ன்றீங்களே, அது எந்த முக்கியமான நேரம், எந்த நேரம் சொல்லி கேட்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, காலையில் ஜும்மா ஃபஜர் தொழுகையிலிருந்து மகரிப் தொழுகை வரையும் பரக்கத்தான நேரம்ன்றான். ஃபஜர் தொழுகையிலிருந்து மகரிப் தொழுகை வரை பரக்கத்தான நேரம்ன்றான். சஹாபாக்கள் மறுபடியும் கேட்கிறாங்க, யார் சொல்ல இன்னமும் மிக முக்கியமான நேரம் எந்த நேரம் யார சொல்லலாம்? ஜும்மாவுக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட பாங்கு சொல்வதிலிருந்து அந்த ஜும்மா முடியும் வரை பரக்கத்தான நேரம்ன்றான். இன்னும் மிக முக்கியமான நேரம் எந்த நேரம் யார சொல்லலாம்னு கேட்கிறான் சஹாபாக்கள். இமாம் அவர்கள் ஜும்மாவுக்காக வேண்டி அந்த ஹுத்பா படியில ஏறுவதிலிருந்து இறங்கும் வரை அது பரக்கத்தான நேரம்ன்றான்.
இன்னும் மிக முக்கியமான நேரம் எந்த நேரம் யார சொல்லலாம்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் அவர்கள் ஜும்மாவுடைய குத்துபாவிலே மெம்பர்படியிலே இரு குத்துபாவுக்கும் மத்தியிலே சிறு இருப்பு அமர்கிறாரே, அந்த நேரம் பரக்கத்தான நேரம் என்று சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆகவே இது எல்லாம் பரக்கத்தான நேரங்கள், பரக்கத்தான நாட்கள். ஆகவே அந்த பரக்கத்தான நேரத்திலேயும் காலத்திலேயும் நாம் பரக்கத் பொருந்தியராக ஆக வேண்டும். அந்த பரக்கத்தை தேடிக்கொள்ள வேண்டும். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, பரக்கத்தை நாம் எல்லா நேரங்களிலேயும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்று உம்மஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமி, அவரிடத்துல ஒரு வியாபாரத்தை பத்தி பேசும் பொழுது சொல்றாங்க, ஆடு மேய்ப்பது என்று அல்லாஹு தஆலா பரக்கத்து வச்சிருக்கிறான். ஆடு மேய்ப்பது பரக்கத்து, எல்லா நபிமார்களும் மேய்த்திருக்கிறார்கள். ஆகவே வியாபாரத்தில் ஆடு மேய்ப்பது, ஆடு மேய்க்கக்கூடிய அந்த வியாபாரம் பரக்கத்தான வியாபாரம் சொல்லி சொல்லி காட்டுறான். ஏன்னு சொன்னா எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். ஒட்டகம் எத்தனையோ நபிமார்கள் பார்க்காமல் இருந்திருக்கிறார்கள். மாடு எத்தனையோ நபிமார்கள் பார்க்காமல் இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஆடு என்பது எல்லா நபிமார்களும் மேய்த்திருக்க வேண்டும். ஒரு நபி, இவர் நபி என்பதனுடைய குவாலிபிகேஷன் என்னன்னு சொன்னா, இவர் நபியினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா, மூன்று விஷயம் கண்டிப்பா செஞ்சிருக்கணும். ஒண்ணு, ஆடு மேய்த்திருக்க வேண்டும். எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். இரண்டு, அவர்கள் நிக்கா செய்திருக்க வேண்டும். எல்லா நபிமார்களும் நிக்கா செய்திருக்கிறார்கள். மூன்று, அவர் ஹஜ்ஜி செய்திருக்க வேண்டும். ஒரு நபி என்பதனுடைய அடையாளம் இந்த மூன்று குவாலிபிகேஷன் இருந்தாதான் அவர்கள் நபி என்பதனுடைய அடையாளம். ஆகவே நிக்கா செய்வது, ஹஜ்ஜி செய்வது, ஆடு மேய்ப்பது, இந்த மூன்றுமே ஒரு நபிமார்களினுடைய அடையாளம் என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அருமையான பெருமக்களே, நாம் பரக்கத் பொருந்தியவராக ஆகணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் இடத்துல அதிகமான விஷயத்தில் நாம் துஆவை கேட்கும் பொழுது இந்த இந்த பரக்கத்திற்காக வேண்டி அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும். பரக்கத்தான இடம் சொன்னா காபா, மக்கா மக்காவாக இருக்கட்டும், அல்லது மதீனாவாக இருக்கட்டும், பைத்துல் முகத்தஸாக இருக்கட்டும், உலகத்தில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களும் பரக்கத்தான இடம்தான். அதே போன்ற விக்ர் மஜ்லிஸாக இருக்கட்டும், பயான் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அந்த இடமாக இருக்கட்டும், இது போன்றுள்ள இடங்கள் எல்லாம் பரக்கத்து பொருந்திய இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் இந்த பரக்கத்தை நம்முடைய வீடுகளிலே பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு நான்கு விஷயத்தை குறிப்பாக நாம் பின்பற்ற வேண்டும். அந்த நான்கு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பா நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை பின்பற்றி ஃபாலோ பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மளுடைய குடும்பங்களில் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். முதல் விஷயம், சுபரா விரித்து சாப்பிட வேண்டும். நம்ம சாப்பிடுறோமா இல்லையா? சாப்பாட்டினுடைய ஒழுக்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம் சொல்வதை போன்று எந்த மார்க்கமும் மதமும் சொல்லவில்லை. அவ்வளவு அழகான முறையில் இஸ்லாமிய மார்க்கம் சாப்பாட்டினுடைய ஒழுக்கத்தை பற்றி நமக்கு போதித்து தருகிறது. அதுல ஒண்ணுதான் சுப்ராவை விரித்து சாப்பிட வேண்டும். சுப்ராவை விரித்து சாப்பிட்டால் அல்லாஹு தாலா நம்முடைய வீடுகளிலே பரக்கத்தை ஏற்படுத்துவான். இரண்டாவது விஷயம், இஸ்திக்ஃபார் செய்யணும்.
அஸ்தக்ஃபிருல்லாஹில் அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபாரை வளமையாக ஒரு நூறு தடவையாக நம்முடைய நாம் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில் தினமும் ஓதி ஓதிக்கொள்ளக்கூடியவராக ஆகியிருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா இஸ்திக்ஃபார் என்பது கண்டிப்பா நம்ம செய்யணும். ஏன்னா குடும்பங்களிலே வீடுகளிலே நம்முடைய வீடுகளிலே பாவம் நிகழ்ந்தது என்று சொன்னால் ஏதாவது வார்த்தைகளால் பேசி ஈசி ஏதாவது மற்றவங்களை ஏதாவது காயப்படுத்தி இல்லது வேறு சில விஷயங்கள் ஏதாவது நடந்து நம்முடைய குடும்பங்களிலே வீடுகளிலே பாவங்கள் நிகழ்ந்தது என்று சொன்னால் அதன் மூலமாக பரக்கத் அகன்று முசீபத்து நிகழ்ந்துரும். அந்த முசீபத்து நீங்கணும்னு சொன்னா நாம் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக இஸ்திக்ஃபார் செஞ்சோம் சொன்னா அல்லாஹு தாலா அந்த முசீபத்து ஏற்படாமல் பரக்கத்தை இறக்கி விடுவான். ஆகவே நாம் என்ன செய்யணும்னா ஒரு இஸ்திக்ஃபார், ஏதாவது ஒரு சின்ன இஸ்திக்ஃபாரை நம்மளுடைய வாழ்க்கையில் தினமும் ஒரு நூறு தடவையாவது ஓதிக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய குடும்பங்களிலே பரக்கத்தை ஏற்படுத்துவான். நாமும் ஓத வேண்டும், நம்மளுடைய உறவினர்கள் குடும்பத்தார்கள் அனைவர்களும் இதை ஓத வேண்டும். மூன்றாவது விஷயம், சதகா செய்யணும். எவ்வளவு முடியுமோ தினமும் சதகா செய்யணும். ஒரு ஐந்து ரூபாயாக இருக்கட்டும் அல்லது ஒரு பத்து ரூபாயாக இருக்கட்டும், தினமும் வளமையாக சதகா செய்வதை நம் மீது கடமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த சதகாவின் மூலமாக அல்லாஹு தாலா எல்லா ஆபாத்துகளில் இருந்து எல்லா பாதிப்பிலிருந்து அல்லாஹு தாலா நம்ம என்ன செய்வான், விபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். ஆகவே நம்மளுடைய குடும்பங்களிலே வீடுகளிலே அல்லாஹு தாலா பரக்கத்தையும் ஏற்படுத்துவான். மூன்றாவது விஷயம் சதகா செய்யணும். நான்காவது விஷயம் சூரா பக்கரா ஓதணும். சூரா பக்கரா ஓதணும். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த சூரா பக்கராவினுடைய அருமை பெருமை என்பதை உணர்ந்த நிலையில் நான் சொல்லி காட்டுகிறேன். இது நிச்சயமாக கடன் கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளில் ஒரு நாற்பது நாள் தொடர்ந்து நம்ம ஓதணும் சொன்னா நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா முசீபத்துகளும் சரி, எல்லா பிரச்சனைகளும் சரி, எல்லா நோய்களும் சரி, எல்லா கஷ்டங்களும் சரி நம்மளுடைய குடும்பத்திலிருந்து அகற்றப்பட்டு விடும். ஆகவே இந்த சூரா பக்கரா நம்மளுடைய குடும்பத்தில் ஓதக்கூடியவராக நம்ம இருக்கணும். சூரா பக்கரா அவ்வளவு சிறப்பு தெரியுமா? அவ்வளவு சிறப்புக்குரிய பக்கரா. கண் முன்னாடி நம்மளால் பார்க்க முடியும். சூரா பக்கராவினுடைய அந்த சிறப்பை நம்மளுடைய குடும்பங்களிலே ஓத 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 ஒரு பழைய பாழடைந்த அந்த வீட்டை சுக சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி அது எப்படி ஆகுமோ அதே போன்று நம்முடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான முசீபத்துகளையும் பிரச்சனைகளையும் அகற்றப்பட்டு சந்தோஷமாக ஒரு பரக்கத்தான ஒரு ரஹமத்தான உடையவராக ரஹமத்துடைய வீடாக அந்த வீடு மாறிவிடும். ஆகவே நம்மளுடைய வீடுகளிலே பரக்கத்தை அதிகமாக பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த நான்கு விஷயங்கள் கண்டிப்பாக நாம் செய்திருக்க வேண்டும். விரிக்கு சாப்பிடும் பொழுது சுபரா விரித்து சாப்பிட வேண்டும். இஸ்திக்ஃபார் குறைந்தது ஒரு நூறு இஸ்திக்ஃபாராக ஓத வேண்டும். சதகா செய்ய வேண்டும். சூரா பக்கரா தினமும் நம்மளுடைய குடும்பங்களிலே ஓதிக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக அல்லாஹு தஆலா நிச்சயமாக நம்முடைய குடும்பங்களிலே பரக்கத்தை ஏற்படுத்துவான். வல்ல ரஹ்மான் நாம் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அந்த பாவத்திற்கு பகரமாக பாவத்திற்கு பகரமாக நம்முடைய குடும்பங்களிலே பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அருளையும் கிருபையும் எல்லா விதமான அருள் செல்வங்களையும் வியாபாரத்திலே குறிப்பாக அபிவிருத்தியும் தந்த அருள் புரிவானாக. வாழும் காலங்களிலேயே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்று ஷரியத்திற்கு உட்பட்ட ஒரு வாழ்க்கையாக வாழ்வதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யார் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த நோயை அல்லாஹு தாலா அகற்றி ஷிஃபாவை தந்த அருள் புரிவானாக. உடல் ஆரோக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.